பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டு இருந்துங்க ஒரு நாலு கிலோமீட்டரில் ஒரு எழுபது சென்டுல விவசாய நிலம் பார்க்க வந்துக்கிறேங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. மேகோடு பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு வரைக்கும் வருங்க. வடகோடு வந்து இந்த வாய்க்காலுங்க. கிழவோடு பார்த்தீங்கன்னா இந்த பொலிங்க. உங்களுக்கு காடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்மடல் நிலையாக அமைஞ்சிருக்குதுங்க. மண்ணும் பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. நம்ம பூமிக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஏபி கிளை வாய்க்கால் போயிட்டு இருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸோ கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயுங்க. உங்களுக்கு சுற்றியுமே பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிட்டு இருக்க ஏரியாங்க. ஒரு பக்கத்துலேயே பாருங்க, உங்களுக்கு பாத்தி பிடிச்சி மக்காச்சோளம் போட்டாங்க. உங்களுக்கு ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு இருக்கிற ஏரியாங்க. சுற்றி வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்க ஏரியாங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. வில்லேஜுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒட்டின மாதிரியே அமைஞ்சிருக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா எழுபது சென்ட்டுங்க. இந்த எழுபது சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா கிணறு சர்வீஸ் கிடையாதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு, ஏதாவது ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மூவி சூட்டபிள் ஆகுங்க. கரெக்டாக மெயின் ரோடு வந்து நாலே கிலோமீட்டருங்க. செஞ்சேரி புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. சாலை புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. மண்ணும் பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. இது உங்களுக்கு ரோடு பேஸுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு அடி வருங்க. நீங்கள் தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பூமிக்கு இறங்கிக்கலாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா எழுபது சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வந்து நாற்பத்தையாயிரம் விலை சொல்கிறாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா எழுபது சென்ட்டுங்க.